கோசல நாடு கும்பிடும் தசரதனின் தலையரசி கோசலை நான். மணிவயிற்று பிள்ளையின் மணிமகுடம் என் கனவு. மர உரி தரித்து வனத்துக்கு போகும் முன் விடை பெற்று கொள்ளவே பெற்றவளை தேடி வந்தான். நாடு காக்க காத்திருந்தேன், காடு செல்ல அனுப்பி வைத்தேன். முடித்தரிக்கும் முன்னாலே இடி விழுந்தது உன்னாலே. கம்பன்ட்ட தான் திட்ட முடியும். முடித்தரிக்கும் முன்னாலே இடி விழுந்தது உன்னாலே. புத்திர சோகத்தால் சாபம் பெற்றது சிரவணன் மீது அம்பு விட்ட தசரதன். தவறிழைத்த தகப்பனுக்கு தண்டனை என்றவரை தவறில்லை. நித்திய சாபத்தை வயிற்றில் சுமந்த தாய்க்கும் தந்ததிலே என்ன நியாயம்? காதலின் எல்லைக்குள்ளே கணவனை கட்டி வைத்து மனைவியர் மூவரில் முழுவதுமாய் சுமந்த முரட்டு காதலி கைகேயி நான். காதலின் எல்லைக்குள்ளே கணவனை கட்டி வைத்து மனைவியர் மூவரில் முழுவதுமாய் சுமந்த முரட்டு காதலி கைகேயி நான். பரதனுக்கு ஆட்சி வேண்டி அழுது புரண்டு அலற்றினேன். ராமனை காட்சிக்குள்ளும் வேண்டாம் என்றே காட்டுக்குள்ளே அனுப்பினேன். வரங்கள் இரண்டும் பெற்ற பிறகும் வழக்கு மட்டும் ஓயவில்லை. வளர்த்த உறவுகளின் வசைகளை கேட்ட பின்னும் அசையாமல் நின்று அசராது ஆசைப்பட்டேன். உரிமையாய் கேட்கத்தான் உதவினாய் என்றெண்ணி உச்சி குளிந்து போனேன் நான். எதிர்பார்க்கவே இல்லை, கடைசியில் மர உரியை தரித்தது என் குருதி வேறும்தானே பரதன். அரசன் வரங்கள் மறுத்து வார்த்தை மாறி பேசினாலும், கொடுத்த வரங்களை பின் மறந்துதான் போயிருந்தாலும் அவனோடு முடிந்திருக்கும் பழி சொல்லும் பாவமும். நீ என்ன செய்தாய்? இந்த புல்லாங்குழலிலே காற்றை அனுப்பினாய், நல்லிசை தந்தேன். பின் புயலை அனுப்பினாய், பூண்டோடு வீழ்த்தினேன். இந்த உலகத்தில் காலாகாலத்திற்கும் என் பேர் ஆலகாலம் ஆனதற்கு நீதானே காரணம். இந்த உலகத்தில் காலாகாலத்திற்கும் என் பேர் ஆலகாலமானதற்கு நீதானே காரணம். அமைதியாக வந்து போன அரசி நான் சுமித்திரை. என் மகன் இலக்குவன் தன் அண்ணனுக்காக அர்ப்பணித்தான் என்பது சரிதான். அனுமதியை என் மூலம் வழங்கியதும் அறம்தான். அடுத்த நொடி மறுக்காமல் மனைவியையும் மறந்து மாநகரை கடந்ததும் முறை எனத்தான் நான் நினைத்திருந்தேன். குற்றங்களை மன்னிக்கும் ஒரே நீதிமன்றம் அம்மாவின் மனம் என்று அனைவருக்கும் தெரியும். ஆனால் மருமகளின் மன்றத்தில் குற்றவாளியாக்கி வைத்து என்னை மட்டும் நிறுத்தியது எவ்விதத்தில் நியாயம்? சுமித்ரையின் கேள்வி இது.
பொறுமைக்கு கிடைத்த சிறுமையையும் புன்னகையோடு ஏற்றுக்கொண்ட சீதை. மண்ணில் இருந்து வந்தவள்தான், அதற்காக மண்ணுக்கு சமமாகவே படிய வைப்பாயோ? அனுபவித்து வாழ்ந்த ஆயிரம் போகங்களை அடியோடு மறந்துவிட்டு கணவன் வாழ்வை தொடர்ந்த தூய்மை வாழ்க்கையில் எனக்கு மட்டும் நடந்தது சோதனை முயற்சி, விளைந்தது வேதனையிலும் வெற்றி. முடிவு இன்று என் கருவறையில் அவர் மரபின் தொடர்ச்சி. என்னை படைக்கும் போதே பிறர் சீண்டினால் ரௌத்திரத்தையும் சுயத்திலிருந்து கேள்வி எழுப்பும் சுதந்திரத்தையும் நீ தந்திருந்தால் பொறுமையோடு வீரமும் என் அடையாளமாய் மாறியிருக்கும். போகட்டும், காலம் கடந்து பொழிகிற கார்மேகம் போல கடந்த பின்பு கேட்கிறேன், கம்பனே, எப்போதுதான் என் மௌனம் உடைத்து என்னை பேச வைப்பாய்? இது சீதையின் கேள்வி. மயன் மகளாக வாழ்ந்ததில் மட்டுமே மகிழ்ச்சி பெற்ற மண்டோதரி. நான் இந்திரஜித்தை சுமந்த போது உலகமே என்னை வீறு கொண்டு பார்த்தது. பேர் சொல்லும் பிள்ளையை, பேராண்மையாளனை, பேருலகம் ஆளத்தானே நானும் பெருமையோடு ஒப்படைத்தேன். அவன் மனதிற்கானவளை தேடி போயிருந்தால் மனதை கொஞ்சம் தேற்றியிருப்பேன். மண்ணை காக்க மடிந்திருந்தாலும் மாவீரன் என்றே மகிழ்ந்திருப்பேன். தந்தையின் நரை முடித்த வயதினிலே வந்த நரைக்காத ஆசைக்காக பிறனில் மோகம் கொண்ட பிழையான நேசம் காக்க துணையாக செல்ல வைத்தாய், தூக்கி கொடுக்கவும் வைத்தாய். மீளாத துயரத்தை, தாங்காத சோகத்தை நீ எனக்கு தந்ததை எவ்விதத்தில் ஏற்றுக்கொள்வேன்? கல்லாக்கி விட்ட பின்பு பெண்ணாக்கப்பட்டதாய் சொல்லப்பட்ட அகலிகை என்னவென்று புரியவில்லை, ஏதொன்றும் அறியவில்லை. கண் சிமிட்டும் நேரத்தில் என்னை கல்லாக்கிவிட உனக்கு எப்படி மனம் வந்தது? தப்பு செய்தவரை படிக்கல்லாக, தவறாக நினைத்தவரை நிலைக்கல்லாக நீ மாற்றியிருந்தால் உன்னை மெச்சி சிலைக்கல்லாக்கி போற்றியிருப்பேன் என் ஆயுள் முழுதும். ஒன்று சொல்கிறேன், இனியும் என் போன்ற பெண்ணை மலர்முகம், மயில் சாயல், தேன்மொழி, மான்விழி என்று எதுவும் கூறிவிடாது. படி தாண்டாத எனக்கு தான் பல காலத்து தண்டனை. சும்மா விட்டாலே போதும், பெண்ணாய் வாழ்ந்து விடுவேன்.
பெண்ணென்று பிறந்ததாலேயே கணவனால் குறைவாக கருதப்பட்ட தாரை. அண்ணன் தம்பி சண்டை கண்டு நெடுநாளாய் புரியாமல் தூங்காமல் விழித்திருந்தேன். இருவருக்கும் ஏற்றதொரு தீர்ப்பளித்தால் அனைவருக்கும் நல்லது. அதை விடுத்து என் வாழ்க்கையை நீத்து போக வைத்ததுவா நல்லது? பரமன் கை மோட்சம் தந்து வாலிக்கு பெருமை சேர்த்தாய். பாழும் கிணற்றில் மகனோடு தள்ளி எனக்கெதற்கு சிறுமை சேர்த்தாய்? கவியே, இது உனக்கு தகுமா? நன்றி, வணக்கம்.
ஒரு பெண் கேட்டாலே ஒரு பதிலும் வாராது. பெண்களெல்லாம் சேர்ந்து பட்டியலை போட்டார்கள். அதுவும் முதலில் கம்பனிடம் கேட்டேன், கேள்விக்கு பதில் உண்டா என. கம்பன் சொன்னான், பெண்களின் கருவறையாய் முதலில் பேசியவள் கோசலை, அவள் பெருமானை பெற்றவள், எனவே நான் எதுவும் பேசலை. பட்டத்தரசிகள் மூவரும் வந்து சட்டம் பேசினால் அது சரியா இருக்குமா? கம்பன் பாடிய காவியத்தில் கண்டது மொத்தம் ஆறு காண்டம். கம்பன் பாடிய காவியத்தில் நாம் கண்டவை மொத்தம் ஆறு காண்டம். அவன் பாடிய பெண்கள் எல்லாம் சேர்ந்து இங்கே பாடி வைத்தார் புகார் காண்டம். எண்ணரும் கேள்விகள் ஏன் என்று கேட்டேன் கம்பனிடம். அது பெண்களின் இயல்பு, பேசாமல் இருங்கள் என்றார். அது பெண்களின் இயல்பு, பேசாமல் இருங்கள் என்றார். எனவே பாடிய ஞானாம்பிகைக்கும் அவர் பாராட்டு தெரிவித்தார் என்று சொல்லி இனி.